ப்ரெஸ் அண்ட் மீடியா ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். ஆம், சென்னை city gangsters, so P T G universal Bobby, so more than producer எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் கிடச்சிருக்காங்க. அண்ட் I know உங்களுக்கு சினிமா மேலே எவ்வளோ பெரிய விஷன் இருக்குன்னு. So my best wishes. And Manoj Binu, பிடிஜியோட pillar and of course Chennai city gangsters எங்களோட pillar too. So thank you so much. Vikram Rajeshwar and Arun Keshav, thank you so much இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. And very cool directors. And ஏதாவது ஒன்று பண்ணும்போது ஏதாவது குட்டி எக்ஸ்பிரஷன்ஸ் பண்ணிக்கவா அப்படின்னு கேட்டால் கூட அவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்து ஆஹ் அந்த ரொம்ப ஜாலியாக ஷூட் பண்ணாங்க. Thank you. And இன்னைக்கோட hero Imman sir, thank you so much. Very big fan of you sir. ரொம்ப நல்ல சாங்ஸ் கொடுத்துருக்கீங்க, பியூட்டிஃபுல்லான songs. Thank you so much. And D O P அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வைபவ் வைபவ் வந்துட்டு ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக ஹாப்பியாக இருக்கும். ஷூட்டிங் ஸ்பாட் எல்லா எல்லாத்தையுமே கல கல கலகலன்னு வச்சிருப்பாரு. ஸோ அவரோட பர்ஸ் பர்சனாவே அப்படிதான். ஸோ படத்துலையும் அப்படிதான், நேரில் ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் அப்படிதான் இருந்தார். So happy to work with you. And of course எங்களோட gang, Sunil Reddy, Kingsley, John Vijay and Anandraj sir, Mottai Rajendran sir, Livingston sir, அவங்க அஹ், எல்லாருமே, லைக் விபின் சார், எல்லாருமே, மணிகண்டன், எல்லாருமே நாங்கள் வந்து ஒரு கேங்காகவே எப்போவுமே ஃபுல் காம்பினேஷன் எங்களுக்குள்ளேயே தான் இருக்கும். ஸோ அஃப்கோர்ஸ் உங்களுக்கு தெரியும் ஷூட்டிங் ஸ்பாட் எப்படி இருக்கும்னு. என்னதான் ஃபுல்லாக கலாய்ச்சிட்டு ரொம்ப ஃபன்னாக போயிட்டுருக்கோம். But very happy. And master, thank you so much. And fight மாஸ்டருக்கும் thank you, Ajay மாஸ்டருக்கும் thank you, lyricist thank you so much. And whole டீமுக்கும் என்னோட ரொம்ப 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 நன்றி. அண்ட் சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ் ரொம்ப ஃபன்ஃபில்டான ஃபிலிமாக இருக்கும். ஸோ நீங்களும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள் அண்ட் உங்களோட ரிவ்யூ சொல்லுங்கள். Thank you so much.